ஆக்சுவலி நான் ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன் cake dari அவர் 見ai inangata inga word இந்த mega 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 தமிழ் மறந்துருவிங்களா ஒரே விஷயம் நான் மறந்துடுங்க நீங்கள் கற்ற கத்த விசில் டிக்கெட்டு இங்கே சேது மாமா என்னை கலாச்சிக்கிட்டே இருக்காப்புல என்ன மாமா ஃபுல்லாக வாழை இறங்கிட்டாங்களான் நான் சொல்லி மாமா எனக்கு வந்தது ஒரு ஐம்பது அறுபது டிக்கெட்டு மாமா மாமே பூரா எங்கே பேருக்கு தெரியலை மாமா அப்படின்னுட்டு பரவாயில்ல அந்த ஐம்பது அறுபதுங்கிற பவரே பயங்கரமாக இருக்குது அப்போ அக்கமே கண்டிப்பாக தேங்க்யூ அன்பு தம்பிகளாக இங்கே வந்திருக்கிற விடுதலை குடும்பத்தார்கள் அனைவருக்கும் பத்திரிக்கை நண்பர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் அன்பு தம்பி தங்கைகளுக்கும் அன்பு ரசிகர்கள் உங்களுக்கும் எங்கள் விடுதலைத்தின் சார்பாக ஒரு பெரிய நன்றியை சொல்கிறேன் இந்த விழா நாயகன் எங்கள் ஐயா நம்ம ராசா இளையராஜா ஐயா இந்த விழா மட்டும் கிடையாது இந்த பாடல் விழா மட்டும் கிடையாது பாடல் விழாவாக இருக்கட்டும் காதுகுத்து விழாவாக இருக்கட்டும் கோவில் விழாவாக இருக்கட்டும் திருமண விழாவாக இருக்கட்டும் எந்த விழாவாக இருந்தாலும் கடந்த நாற்பத்தி ஒன்பது வருஷம் அவர்தான் ஒரே நாயகன் எல்லாத்தையுமே அவர்தான் இருந்திருக்காரு சினிமாக்கு வந்த காலகட்டத்தில் காலகட்டத்துல ஏற இருக்காது பார்க்காத வேலை இருக்காது அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்து நைட்டு கை கால் வழியோட வந்து படுத்து கிடக்கிறப்ப அசஞ்ச அப்படி படுத்து கிடக்கிறப்ப அப்படியே எழுத்த வீட்டுல தன்னலில் லேசா பாட்டு கேட்கும் ஐயாவோட பாட்டு அப்படியே மெல்ல போய் அந்த வீட்டுக்காரன் கதவை ரெண்டு தட்டு என்ன பாண்டிருக்கேன் லேசாக அதை ஓப்பன் பண்ணி விடுக்கணேன் புண்ணியமா போ இந்த கதவை கொஞ்சம் தொடங்கல அப்படியே காத்து வந்து மேலே அடித்த முன்னாடி அவரோட வரிகள் அந்த பாட்டு வந்து நம்மளை அப்படியே தட்டி எழுப்போம் அந்த பாட்டு தத்து கேட்டு அப்படியே படுத்துட்டோம்டா பக்கத்துல ஒரு தாய் ஸ்தானத்துல அவரோட பாட்டெல்லாம் வந்து நமக்கு ஆறுதல் கொடுக்கணும் டே டே கவலைப்படாத கவலைப்படாதா எல்லாம் சரியாயிடும் சரியாயிடும் சரியாக சரியா வாங்க நல்லா இருக்கா எல்லாம் சரியா எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கேன் அந்த வழி எல்லாம் அப்படியே பறந்து ரொம்ப தூரமாக போயிடும் மறுநாள் காலையில் எழுந்துச்சு ஒரு தைரியமாக ஓடுவோம் பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இசை கலைஞன் இசை கடவுள் அப்படின்னு சொல்லலாம் உலகத்தில் இசை மருத்துவர் தலை சிறந்த இசை மருத்துவர்னு சொல்ல சொல்லிக்கிட்டே போகலாம் எவ்வளோ வார்த்தை சொன்னாலும் பொருந்தக்கூடிய ஒரே மனிதர் எங்கள் ஐயா அவர்கள் தான் நேற்று ஒரு ஈவினிங் போல ஒரு ஃபோன் வந்துச்சு எனக்கு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ரொம்ப உயர் போ போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவர் பார்த்து ஒரு மூணு நிமிஷத்துக்காக காலையில் கால் தான் நான் ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு தான் நான் பார்த்தேன் பார்த்தோன்னு பதிருப்பு என்ன செய்ய ஏதாச்சும் எதுன்னு பிரச்சனை பதிருப்பு சார் வணக்கங்க சார் சார் நான் கவனிக்கல சார் சார் சொல்லுங்கள் சார் இந்த என்னங்க அந்த மனுஷன் பாட்டு போட்டுட்டாரு என்னங்க பாட்டு விசாரிச்சாங்க இந்த தன்னந்தன பாட்டு கேட்டீங்க எத்தனை தடவை நான் எனக்கு கேட்டேன்னு தொலைக்குதுங்க அப்படி அப்படி ஒரு பாட்டு கேட்டு இருக்கீங்க உலகத்துல எல்லாத்துக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குங்க அந்தந்த காலகட்டத்தில் ஆனா ஆப்ஷன் இல்லாத ஒரே ஆப்ஷன் இளையராஜா தாங்க அவர் யாருமே கிடையாது அவர் மட்டும்தான் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கய்யா அதுக்கு மிகப்பெரிய பதிவு சமீபத்தில் எனக்கு நடந்துச்சு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அந்த பாடல் வெளியிட்டு விழா அன்னைக்கு சாரோட ஆஃபீஸுக்கு போகிறப்ப நான் ஃபர்ஸ்ட்லேயே வந்துவிட்டேன் அங்கே யார் இருக்கான்னு கேட்டு யார் மேலே வேறு ஜாயியா மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னு ட்ரைவேட்டை டக்குன்னு வண்டி உரங்கட்டு அப்படின்ட்டு வெயிட் பண்ண அதாவது வந்ததுக்கு அப்புறம் போகலாம் அப்படின்ட்டு சொக்கலிங்க பொங்காலி வாங்க வாங்க போகிறாரு சும்மா இருந்து அவர் மட்டும்தான் இருக்காரு ஏன்னா அவர்கிட்ட போய் உட்காந்து பேசுகிறக்கு நம்மள எனக்கெல்லாம் நம்மள ஒரு ஆளே இல்லை இந்த யாராவது வரட்டும் அப்படின்ட்டு பயத்திலேயே இருந்தேன் சீக்கிரம் வந்துட்டான் பேசிக்கிட்டு இருக்காருன்னு சொன்னாங்க பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு உட்கார்ந்து இருந்தேன் ஐயா கிட்ட ஆசிரியர் அடுத்து வெற்றிமாறு வந்தார் அதாவது அவர் பக்கத்தில் உட்கார்ந்துருக்கப்ப அவர் நிறைய விஷயங்கள் சேர் பண்ணி எவ்வளோ விஷயங்கள் ஆனால் அவர் ஆரம்ப காலகட்டத்தில் சினிமாவுக்கு எப்படி அந்த எப்படி அந்த இந்த பிசுல வந்தார் அவங்க புரிநாதர் யாரோ அவங்க அண்ணன் யாரு அவங்க அம்மாவை பற்றி நான் எப்படி கற்றுக்கிட்டேன் எனக்கு எங்கே தோன்றுச்சு முதல் டீன் நான் எப்படி பண்ணு எது மூலமாக எனக்கு வாழ்த்து கிடச்சா அதுக்கு பண்ண யோசிச்சு பார்த்து ஓ இது நமக்கு வந்த கைத்தட்டு இல்லையா அப்போ நமக்குன்னு ஒரு கைதட்டை வரும் சொல்லிட்டு நான் ஆரம்பித்து ஒவ்வொன்றும் அப்படின்னு சொன்னார் அதை எல்லாம் கேட்குறப்ப பக்கத்தில் இருந்துட்டு இப்படி ஒரு பேசுகிறப்ப வாழ்க்கையில் சேர்ப்படுறப்போ அந்த பதிவுக்குள்ள நம்ம இருக்கோம் இல்லையா அந்த பக்கத்தில் ஒவ்வொருமே கைகட்டி உட்காந்துருந்தே இல்லையா இது வாழ்நிலை மிகப்பெரிய பக்ஸஸ் இல்லையா இது எனக்கு நான் மட்டும் இது சந்ததிகள் எல்லாமே இதை பாதுகாக்க வேண்டிய ஒரு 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 பதிவு இது

சத்தம் வந்து கத்தின்னு சொல்லுங்க கண்ணுக்குன்னு எதுவுமே இல்லாமல் ஒரு கொடூர வில்லன் அப்படின்னா படத்துக்கு சொல்றேன் உங்களை மட்டும்தான் சொல்லணும் சார் அப்படி ஒரு பதிவா இருக்கு அண்ணனோட இது நீங்க பாப்பீங்க அந்த விடுதலை வந்து பாத்தீங்க இல்லையா இப்ப விடுதலை கூட பாப்பீங்க அவருடைய அற்புதமான ஒரு ஆக்டிங்கை பார்த்து பார்த்துக்கணும் உறுப்பினர் இல்லை ஜாய்க்கணே வழக்கம் பண்ணேன் நீங்க இருந்தாலும் நீங்க எல்லா உங்களுடைய பங்களிப்பு சினிமாக்குள்ள அதிகமாகவே இருந்துக்கிட்டே இருக்கணும் ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கள் சேர்த்துனாங்க உங்களுக்கும் வாத்துக்கிறாங்க சாயம் அங்கே எல்லாம் ஒன்றா தான் இருந்தது இருந்தாலும் நீங்கள் சீரின் இந்த அடிப்படையில் சொல்கிறேன் ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு ஒர்க் பண்ணல அன்பு தம்பி கவின் நீ சொன்ன மாதிரி அந்த கேரளாவில் நீங்கள் கருணாசி நடிக்கிறப்ப நீ நடிச்சுட்டு இருந்தால் நான் கேரளா ஃபஸ்ட்டு மலையாளத்தை கூட்டி போயிட்டாங்க அங்கே போய் நடிச்சிட்டு இருந்தேன் ஆரம்ப காலகட்டத்தில் டக்குன்னு பிரேக்னு விட்டுருவாங்க எங்கே போய் உட்காருன்னு தெரியாது மழை விழுந்துச்சு ஒரு ஓரமாக ஒண்டிக்கிட்டு வந்து உட்காந்துருந்துனாங்க அப்போ நீ வந்தால் அண்ணன் அவங்க அப்பா வந்து நான் பார்த்து பேசிட்டு இருந்து நிறைய விஷயம் அங்கே சொன்னார் இன்னைக்கு இந்த படம் பார்க்குறப்ப வெற்றி ஒரு ரெண்டு சீன் போட்டு காட்டினாங்க அதில் அவனுடைய பங்களிப்பு அப்படி இருக்குது வாழ்த்துக்கள் தம்பி சினிமாவில் அவன் மூலமாக கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல இடம் நான் நம்புது உடம்பு அவ்வளோ சூப்பராக வச்சுருந்தேன் செம்ம பயிர் பண்ணிருந்தேன் தம்பி வாழ்த்துக்கள் தம்பி வணக்கம் ப்ரொடியூசர் அண்ணன் நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க எங்கே ஆரம்பிச்சு எங்கேயோ வந்து நின்றுருக்கு இது எல்லாமே ஒன்று மேலே இறைவன் தான் வெற்றி சமைச்சுக்கு நம்பிக்கை தான் அவர் விசாரிக்க தான் ஒன்று மனசை நல்ல ஹாப்பியாக வச்சு நமக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் ஒரு படம் ஆரம்பிக்கிறது எப்படி அது எந்த போய் முடிக்குது அந்த படத்துக்கு தெரியும் அதை தேடிக்கிட்டே இருக்குது அது போய்கிட்டே இருக்குது அது நல்ல இடத்த போய் நிற்கும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லுவீங்க அது உங்களுக்கு எண்ணம் போல்னேன் கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய அடுத்த படம் எப்படி விடுதலை ஒன்று உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிச்சு விடுதலை எடுத்து உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும்ன்ற நான் நம்புறேன் கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு நன்றி வாழ்த்து கருதுனேன் பகவான் சிறே ரொம்ப சந்தோஷம் உங்களோட ரொம்ப சந்தோஷம் அண்ணனியா பட்டினம் உங்களுக்கு நன்றிண்ணா தமிழண்ணா நன்றிங்க சார் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார் சேது மாமா ரவி மாமா கொஞ்சம் படம் பார்த்தேன் படம் பார்த்துட்டு அப்புறம் சொல்லி இந்த லவ் ஏரியா ஒன்று பண்ணியிருக்காரு மனுஷன் வேற லெவல் அது உண்மைக்கு அதாவது டைலாக் பேசி ஆக்சிடன் பண்ணி நடிச்சிடலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ஒரு பத்து செகண்ட் ஒரு லவ் வந்து லவ் பண்ணி நம்மளை ஹோல்ட் பண்ணுறது பெரிய விஷயம் ஆனால் ஒரு சீன் ஃபுல்லாக மஞ்சு மேம் மாமாவை சேர்ந்து டைலாக்கே பேசாமல் அந்த ஒரு சீன் ஒரு லவ்வை எப்படி சொல்கிறது உன்னை எனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறக்கு அவர் ஆக்ட் பண்ணியிருப்பாப்பில் மிகப்பெரிய ஆக்டிங் அது அது மிகப்பெரிய ஆக்டிங் நம்மளை அறியாமல் ஒரு நடிகை நடிக்கிறப்ப பார்க்குறப்ப நம்ம அந்த மூஞ்சி நம்ம கை காலம் நம்மளை அறியாமல் அவங்க கூட அப்படியே போயிட்டே இருக்கணும் அப்படி ஒரு அந்த சீன் அது ஐ லவ் யூ மாமா இதே மாமா நீ இன்னும் மேல் மேல் நீ மிகப்பெரிய இடத்துல இருக்க மாமா இருந்தால் இந்த படம் இன்னும் மேலும் மேலும் உங்களுக்கு நடிகனாக கொண்டு போய் சேர்க்கும் நான் இறைவனை நம்புறீ மாமா பார்த்து பெண் மாமா எங்கள் அண்ணன் வெற்றிமாறன்னு எப்படி சொல்கிறது விடுதலைக்கு முன் சூரி விடுதலைக்கு பின் சூரி கீழ் கீழ் மாதிரி அப்படி மாற்றி ஏற்றலாம் வெற்றிமாறான யூனிவர்சிட்டியில் விடுதலைங்கிற ஒரு டிகிரி படித்ததுக்கு அப்புறம் தான் என் பாதிக்க மாறிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன் சினிமாவை நான் பார்க்கறது மாறிடுச்சு சினிமா என்ன பார்க்குறதோ மாறிடுச்சு நான் நினைக்கிறேன் அதுக்கு முன்னாடி எல்லாம் படங்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்து உங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கு இருக்கு அந்த காமெடி நல்லா இருக்கு இந்த கிடையாது போயிட்டு இருக்காடி அந்த காமெடி நல்லா இருக்கு இந்த காமெடி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க அப்ப நான் ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லுவேன் ஆனா இன்னைக்கு நீங்க பாக்குறப்ப உண்மைக்கு ஒரு நல்ல நடிகனா இருக்கீங்க நீங்க அந்த இடத்த அந்த படம் சூப்பராக நடிச்சிருக்கீங்க இந்த சீன் நல்லா நடிச்சிருக்கீங்க நீங்க குமரசனாவே இருக்கீங்க உங்களை பார்க்கணும் அந்த சூரியன் இங்கே தெரியல கும்மரசனாவே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க உண்மைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அந்த அது மூலமாக எனக்கு தருன்ற அன்னை மூலமாக தடன்ற ஒன்று கிடச்சிச்சு அதுவும் எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு கொட்டுக்காலின்ற படமும் எனக்கு நல்ல பேர் வழங்கி கொடுத்துச்சு வாழ்த்துனாங்க பார்த்துட்டு ஒரு நாலு பக்கம் கற்று எனக்கு கொடுத்தாரு எங்கள் டீமு கொடுத்தாரு அதில் அந்த சூரியங்கிற ஒருத்தர் எங்கேயுமே தெரியல பாண்டியாருன்னு தெரிஞ்சாருன்னு சொன்னார் இது எல்லாத்துக்கும் காரணம் பெற்றுமாட்டு இது அவர்தான் எல்லாத்துக்கும் காரணம் அவர் ஆரம்பிச்சு வச்சது தான் இன்னைக்கு இவ்வளோ தூரத்துக்கு போயிட்டு இருக்கு நான் நான் நினைக்கிறேன் ரொம்ப நன்றிங்கண்ணே இதை நான் முடிஞ்ச அளவுக்கு நான் நல்ல பேரோட நான் கொண்டு போயிருக்கு நான் நினைக்கிறேனே நான் நம்புறேனே ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கண்ணே மாஸ்டர் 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 ரொம்ப நன்றி மாஸ்டர் அவளை அவளை கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுங்க அவளை நானும் கஷ்டப்பட்டேன் அதில்

இல்லைங்க கேட்கலான்னு விட்டுருக்கேன் மஸ்டர் அலட்டருமே கேட்கலாம் அப்படின்னு இவ்வளோ வேலை உட்காந்துருக்க போய் அஸ்டர்ன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன் டே தயவு செய்து வீட்டு தெரு ஃபோனே வந்து சொல்லிடுறாங்க எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் அதை மீறி போன் வந்துக்கிட்டே இருந்துச்சு டேய் சுரேஷ் நீ எதுவும் சொன்னியா நான் சொல்லவும் சார் டேய் நீ சொல்லியா நான் சொல்ல ஏன் அப்போ ஃபோன் மாற்றி மாற்றி அடிச்சிட்டே இருக்கா அவங்க சொல்லவே இல்லை சார் ஃபோன் வந்துச்சு சார் திருப்பி ஃபோன் வருது கொடு என்னம்மா ஏன் அப்படி பண்ணுறாங்க சொல்லவே மாட்டேங்கிறாங்க நான் தான் சொல்லவே நான் சொல்லியிருந்தேன் உனக்கு எப்படி தெரியும் அந்த பக்கத்தில் இருக்கிறாங்க சொன்னாங்க அவங்களுக்கு எப்படி தெரியும் அவங்க சொன்னாங்க மழை பூண்டு கிலோ வந்து நூத்தம்பது ரூபாய்க்க தக்காளி இருநூறு ரூபாய்க்க சுண்டகாய் இருக்கு கொம்பு தேன் இல்ல அதெல்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டாங்க கொம்பு தேன் சிம்பு தேன் பொண்ணே முடியுமே இல்ல நான் இருக்கிற இருப்பேன்னா கால் வந்து ஒட்ட வச்சுக்கிட்டு இருக்கிறேன் கொம்பு தேன் மழை பூண்ட வயிறு அப்படின்னு இதுதான் எங்க வாழ்க்கை முடிஞ்சு வச்சு அப்படி ஒரு பெரிய நினைவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க மாஸ்டர்